குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். வசித்துவம் அப்படின்னா தன்வயம் ஆக்கும் தன்மை அப்படின்னு அர்த்தம். பாடல் அறுநூற்றி எண்பத்தி எட்டு. சிவமாம் தன்மை உண்டாகும். மெய்ப்பொருளாக விளைந்தது ஏதெனில் நட்பொருளாகிய நல்ல வசித்துவம் கைப்பொருள் ஆக கலந்த உயிர்க்கு எல்லாம் தற்பொருள் ஆகிய தன்மயன் ஆகுமே. தற்பொருள் அப்படின்னா சிவம் அப்படின்னு அர்த்தம். வசித்துவம் அப்படின்னா தன்வயப்படுத்துதல். உண்மை பொருளாக தாரணை முதலியவற்றால் உண்டாவது எது என்றால் நல்லது என்று பாராட்டப்படும் கவர்ந்திடும் தன்மை ஆகும். தன் விருப்பின்படி நடக்க செய்யும் உயிர் இனத்துக்கு எல்லாம் சிவமான தன்மையை பெறுவான். பாடல் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. வசித்துவம் பெற்றவன் இயல்பு. தன்மையதாக தழைத்த பகலவன் மென்மையது ஆகிய மெய்ப்பொருள் கண்டிடின் பொன்மையதாக புலன்களும் போயிட நன்மையது ஆகிய நற்கொடி காணுமே. பகலவன் அப்படின்னா யோகி, அதாவது சித்தன். பொன்மையதாக அப்படின்னா பொன்னொழியுடன் கூடிய, நற்கொடி அப்படின்னா சதாசிவ நாயகி. சிவத்தன்மை பெற்று சிறப்புற்ற சித்தன் மிகவும் நுண்மையதாகிய தன் ஆன்மாவை அறியின் பொன்னொழியுடன் கூடிய உடலை புலன்களின் குறும்புகளில் இருந்தும் விடுபட உலகுக்கு நன்மையை செய்கின்ற சதாசிவ நாயகியை காண்பான். பாடல் அறுநூற்றி தொண்ணூறு. ஓராண்டு சக்தியை நினைத்தால் உண்டாகும் பயன். நற்கொடி ஆகிய நாயகி தன்னுடன் அக்கொடி யாகம் அறிந்திடில் ஓராண்டு பொற்கொடி ஆகிய புவனங்கள் போய்வரும் கற்கொடி ஆகிய காமுகன் ஆமே. நற்கொடி அப்படின்னா சதாசிவ நாயகி, பொற்கொடி ஆகிய புவனங்கள் அப்படின்னா பொன் ஒளியான உலகங்கள், போய்வரும் அப்படின்னா நினைத்த அளவில் போய்வரும், நல்ல கொடியை போன்ற நன்மையை செய்யும் சதாசிவ நாயகியுடன் அக்கொடி போன்ற சக்தியை தன்னிடம் நிலை பெறுவதாக ஓராண்டு தியானம் செய்பவன் பொன்னொளி என்கின்ற உலகங்களில் நினைத்த அளவில் போய் வருகின்ற சிவந்த ஒளியை போன்ற காமேஸ்வரனின் தன்மையினை அடைவான். பாடல் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்று. புவனத்தை படைக்கும் ஆற்றலை பெறுவர். காமரு தத்துவமானது வந்த பின் பூமரு கந்தம் புவனம் அது ஆயிடும். மாமரு உன் இடை மெய்த்திடும் மானனாய் நாமருவும் ஒளி நாயகம் ஆனதே. மா அப்படின்னா அருள் சக்தி, காமரு அப்படின்னா வசீகரிக்கும், பூமரு கந்தம் அப்படின்னா மலரில் பொருந்திய மனம். யாவற்றையும் தன்வயப்படுத்தும் தன்மை வந்த பின்பு ஆயிரம் இதழ் தாமரையில் தங்கியுள்ள தன் மாத்திரை உருவமான ஒளிகள் அதனதன் தன்மைக்கு ஏற்றபடி உலகங்களாய் விரிந்து நிற்கும்.
பெருமை உடையாய் அருள் சக்தியானது வசித்துவம் கைவர பெற்றவரிடம் விளங்கும் சக்தியுடன் வேறுபாடு இன்றி வாக்கு ரூபமான ஒளித்தன்மை பெற்று நாயகனாய் ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இந்த வசித்துவம் அப்படிங்கிற தலைப்புல மொத்தம் இருபத்தி நான்கு பாடல்கள் இருக்குங்க. நான்கு நான்கு பாடல் வீதமா ஆறு வீடியோக்கள் தரலான்னு இருக்க. மீண்டும் அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.